என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 27/10/2025 திங்கட்கிழமை கந்தசஷ்டி சூரசம்ஹாரம். நம்ம அன்பு உறவுகள் ரொம்ப பேர் கேட்டது என்ன அப்படின்னா, இந்த கந்தசஷ்டி ஒரு நாள் விரதம் இருக்கிறது எப்படி? ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்தாச்சு, முழுமையான வீடியோ கொடுத்துருக்கோம். ரொம்ப அன்பு உறவுகள் நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க அந்த வீடியோவில். அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள நான் லிங்க் கொடுக்குறேன், ஒரு சின்ன பிளே பண்ண தெரியும், டச் பண்ணி பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். இருந்தாலும் இந்த வீடியோவில் அந்த ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையை நான் சொல்றேன். நமக்கு 27/10/2025 திங்கட்கிழமை தான் சூரசம்ஹாரம். ஒரு நாள் விரதம் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டிருக்கோம். அந்த ஒரு நாள் விரதத்துல முருகப்பெருமாட்ட நாங்கள் என்ன வேண்டி கேட்கிறோமோ அது கண்டிப்பா எங்களுக்கு 100% கிடைக்கிற மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லுங்க, விரதத்தினுடைய வழிமுறையை சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப அன்பு உறவுகள் கேட்டிருந்தாங்க. காலையில நீங்க என்ன செய்யணும், 4 மணி 4:30 மணிக்குள்ள எழுந்துடணும். எழுந்த உடனே உங்க வீட்டுல முதல்ல கந்தசஷ்டி பாராயணம், அதாவது ரெக்கார்டு போட்டுருங்க. சில எல்லாத்தையும் மொபைல் செல்லு இருக்கு, கந்தசஷ்டி கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ள எந்திரிச்சு நீங்க காலையில குளிச்சுட்டு ரெடி ஆயிருங்க. வீட்டுல 6 மணிக்கு உள்ள நல்லா தெரிஞ்சுக்கிறனும், சூரிய உதயத்திற்கு முன்பாக வீட்டுல விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் திருவுருவ படமா இருந்தாலும் சரி, வேலாக இருந்தாலும் சரி, விக்கிரகமா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு பூ சாத்தி முருகப்பெருமான மனசார வழிபடுங்க. விரதங்கள் அப்புறம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே மௌன விரதம் காலையில 6 மணியில இருந்து அந்த திருச்செந்தூர்ல நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம் நிகழ்வு முடிகிற வரைக்கும் யார்கிட்டையும் பேசாதீங்க. நீங்க கந்தசஷ்டி படிக்கணுமா, மனசார படிங்க, மனசுக்குள்ளேயே படிங்க. யாருக்காவது நீங்க காது இப்ப நீங்க ஒரு டீச்சரா இருக்கீங்க, நீங்க பேசிதான் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா மௌன விரதம் இருக்க தேவையில்லை. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மௌன விரதம் இருக்க தேவையில்லை. இப்படி மௌன விரதம் இருந்து முருகப்பெருமான் இந்த ஒரு நாள் சஷ்டி விரதம் இருப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எக்கச்சக்கம். இது சக்தி வாய்ந்த பலன்ங்க மௌன விரதம். நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, வெளியில எதுவுமே நம்ம சொல்ல போறது கிடையாது. அந்த பிரபஞ்ச சக்திக்கு போய் சேரும். முருகப்பெருமான்கிட்ட போய் எப்படி சேர்த்துடும்? கண்டிப்பா முருகப்பெருமான் இந்த வருடம் நினைச்சதை நடத்தி வைப்பார். அப்ப காலையில ஏதாவது சாப்பிடலாமா அப்படின்னு பார்த்தா, இந்த டிஃபன் சாப்பிட்ற நேரம் காலையில இருக்கு இல்லையா? ஏன்னா முழு நேரமும் பட்னியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முடிஞ்சால் நீங்க இருக்கலாம். தண்ணீர் கண்டிப்பா குடிக்கணுங்க. பழம், செவ்வாழை பழம் ஒரு பழம், 2 பழம், பால் ஒரு டம்ளர் காலையில எடுத்துக்கிட்டீங்களா மதியம் எந்த உணவும் எடுக்காது. ஆனா தண்ணி குடிச்சுக்கணும். அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி சூரசம்ஹாரம் முடியுது பாருங்க. முடிஞ்சதுக்கு பிறகு திருச்செந்தூர்ல நேரலை ஒளிபரப்பு பண்ணுவாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி குளிச்சுட்டு திருப்பி வீட்டுல நீங்க விளக்கு ஏத்திட்டு கொஞ்சோண்டு பச்சரிசி சாதம் நிவேதானம் படைச்சு கொஞ்சோண்டு பருப்பு அது மேல வச்சுட்டு நிவேதானம் பண்ணி அந்த சாதத்தை நீங்க உட்கொண்டு.